ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க bairavar உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, என் அன்பு குழந்தையே, இதயமே வெடித்து சிதறும் அளவிற்கு பாரத்தை சுமந்து கொண்டிருக்கின்றாய். ஒன்றை மறந்துவிட்டாய், அந்த இதயத்திற்குள் தான் நான் சிம்மாசனம் போட்டு அமர்ந்துள்ளேன். நீ சந்திக்கும் தோல்விகள் உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது. உன்னுடைய முகத்தில் ஒரு கலவரம், உன்னுடைய மனதில் சொல்ல முடியாத பயம். நாம் இந்த நிலையில் இருந்தும் மீண்டு வர முடியாதோ, நம்முடைய தேடலை இறைவன் விட்டு விடுவாரோ என்கின்ற பயம் வந்து விட்டது. இது உன்னுடைய முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு புரிகின்றது. நீ படும் துயரங்களை உன் அப்பா அறிய மாட்டேனா என்ன? அப்பொழுது என் தீர்வுகளை தரவில்லை என்றுதானே கேட்கின்றாய். தீர்வுகளை உருவாக்கத்தானே உன்னுள் வந்து அமர்ந்துள்ளேன். என்னை தூற்றுபவர்களுக்கே நன்மைகளை செய்யும் போது நானே கதி என்று என்னை சரணாகதி அடைந்திருக்கும் என் பிள்ளை உனக்கு நான் செய்ய மாட்டேனா? ஒரு வினாடியில் உன்னுடைய தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்கு இருக்கின்றது. அந்த வினாடிதான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் உள்ளது. ஏனென்றால் நான் உனக்கு கொடுக்கப் போகும் தீர்வு நிரந்தரமானது. சில விஷயங்கள் உனக்கு கூறியதை போன்ற நிகழ்வு இப்போது நடக்காமல் இருப்பதை நினைத்து உனக்கு உன்னுடைய கோரிக்கைகளை நான் நிறைவேற்றவில்லை என்று தோன்றும். தினமும் நல்ல வார்த்தைகளையே கூறுகிறீர்கள், நம்பிக்கை தரும் நிகழ்வுகளையே கூறுகிறீர்கள். ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கவில்லையே என்று நீ கேட்பது எனக்கு கேட்கின்றது. என் மகளே, ஒன்றை புரிந்து கொள். நடப்பதை மட்டும்தான் நான் உனக்கு கூறுகின்றேன். உன்னுடைய அப்பா உனக்கு கூறியதை நிச்சயம் நிறைவேற்றுவேன். உன்னை காப்பாற்ற உனக்கு பக்க பலமாய் இருந்து உன்னுடைய பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்றும் அதை மறவாதே. நீ என்னிடம் கேட்டவையெல்லாம் தாமதம் ஆகலாம், ஆனால் தப்பாது. கண்டிப்பாக உன்னுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசீர்வாதங்களுடன் உன்னை வந்தடையும். இந்த என் ஆசிகளை நீ பெற்றுக்கொண்டால் இனி ஒவ்வொரு நாளும் உன்னுடைய மனம் மகிழும் மாற்றங்கள் நிகழத் தொடங்கும். நீ எதிர்பார்த்த அந்த மாற்றங்கள் உன் வாழ்வில் ஒவ்வொன்றாக நிகழும். தோல்விகளால் துவண்டு போன நீ இனி சந்தோஷத்தில் குதூகலிக்கப் போகின்றாய். என் வார்த்தைகளெல்லாம் வெறும் வார்த்தைகள் அல்ல, என் சத்திய வாக்குகள் ஒருபோதும் பொய்க்காது. நல்லதுதான் நடக்கும். நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். எப்பொழுதும் என்றென்றும் உனக்காக நான் இருக்கின்றேன். யாமிருக்க பயமேன்? நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.